ولقد يسرنا Quran للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம Tamil Tajweed சேனலில் சூரத்துல் கஹஃப் ஆயத் 41லேருந்து 45 வரைக்கும் தஜ்வீதோட ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
41வது ஆயத். அவு யுஸ்பிஹ மாஉஹா கௌரன் ஃபலன் தஸ்ததீஅ லஹு தலபா. அவு யுஸ்பிஹ மா, இந்த இடத்துல மீம் மேலே அலிஃப் பக்கத்தில் பெரிய மது இருக்குது. 5லேருந்து 7 அலிஃப் வரைக்கும் அதை நம்ம நல்லா நீட்டி ஓதணும். மா உஹா கௌரன், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் ஃபா வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். கௌரன் ஃபலன், இங்கேயும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்கிறதுனால இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஃபலன் தஸ்ததீஅ லஹு தலபா. ஆயத் வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. ஒரு ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சால் 2 ஜபரில் ஒரு ஜபரை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு அலிஃபை சேர்த்து நம்ம நீட்டி நிறுத்தணும். இங்கே ஆல்ரெடி ஒரு அலிஃப் இருக்கிறதுனால இதை வந்து ஒரு ஜபரை மட்டும் நீக்கிட்டு நம்ம அப்படியே நீட்டி நிறுத்திடலாம். லஹு தலபா அவு யுஸ்பிஹ மாஉஹா கௌரன் ஃபலன் தஸ்ததீஅ லஹு தலபா. 42வது ஆயத். وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا. وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما. இந்த இடத்துல மீ மேலே அலிஃப் பக்கத்தில் சின்ன மது இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் இது நல்லா நீட்டி ஓதணும். அலமா அன்ஃபக. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஃபா இருக்கு. ஃபா இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். أنفق فيها وهي خاوية على عروشها. உரூஷிஹால ரா மேலே பேஷ் இருக்கு. ராவை வந்து நம்ம வல்லினமாக ஓதணும். உரூஷிஹா வயகூலு யா லைதனி லம் உஷ்ரிக். உஷ்ரிக்ன்ற வேர்டில் ராக்கு கீழே ஜேர் இருக்குது. ராவை நம்ம வந்து லைட்டாக ஓதணும். லம் உஷ்ரிக் பி ரப்பி. பி ரப்பியில் ரா மேலே ஜபர் இருக்குது. ராவை வல்லினமாக ஓதணும். ரப்பியில் வந்து சின்ன மது இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் அது நல்லா நீட்டி ஓதணும். பி ரப்பி அஹதா. ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 43வது ஆயத். வலம் தகுல்லஹு ஃபிஅத்துன் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹி வமா கான முன்தஸிரா. வலம் தகுல்லஹு. தகுல்லஹுல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி லாம் இருக்குது. லாம் வந்து இதகாமுடைய எழுத்து, ஆனால் குன்னா செஞ்சு ஓதக்கூடாத எழுத்து. அதனால அந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். தகுல்லஹு ஃபிஅத்துன். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் யா இருக்குது. யாவும் இதகாமுடைய எழுத்து தான், ஆனால் குன்னா செஞ்சு ஓதக்கூடிய எழுத்து. இந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஃபிஅத்துன் யன்சுரூனஹு. யன்சுரூனஹுல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சாத் இருக்குது. சாத் இஹ்வாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். ரா மேலேயும் பேஷ் இருக்கு. ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். யன்சுரூனஹு மின் தூனில்லாஹில சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் இருக்குது. தால் வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். அதே மாதிரி மின் தூனில்லாஹில அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜேர் இருக்குது. அல்லான்ற வார்த்தையை நம்ம லைட்டாக ஓதணும். மின் தூனில்லாஹி வமா கான முன்தஸிரா. முன்தஸிரால சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. தாவும் இஹ்ஃபாவுடைய எழுத்து தான், அங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி அந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். மூதசிரா. வலம் தகுல்லஹு ஃபிஅத்துன் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹி வமா கான முன்தஸிரா. 44வது ஆயத். ஹுனாலிகல் வலாயத்து லில்லாஹில் ஹக் ஹுவ கைருன் ثوابا وخير عقبا. هنالك الولاية لله الحق. லில்லாஹி இந்த இடத்துல அல்லான்ற வார்த்தைக்கு கீழே ஜேர் இருக்குது. அல்லான்ற வார்த்தையை நம்ம லைட்டாக ஓதணும். ஹக் இந்த இடத்துல ஆயத்துக்கு இடையில தா இருக்குது. தா வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி தான் ஓதணும். காஃப் வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். சுக்குன் வச்சு நிறுத்தும் போது அந்த காஃப் கல்கலாவுடைய காஃபாக மாறிடும். அப்போ ஹக் அப்படின்னு அசைச்சு அந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். ஹுவ ஹைரும் இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் சா இருக்குது. சா இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். ஹைரும் சவாபம் இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது. வாவ் இதுகாமுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதக்கூடிய எழுத்து. அப்போ அந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். சவாபம் வ ஹைருன் உக்பா. இந்த உக்பால காஃப் மேலே சுக்கூன் இருக்குது. சுக்கூன் பெற்ற காஃப் கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரித்து ஓதணும். ஆயத் வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். சவாபம் வ ஹைருன் உக்பா. 45வது ஆயத். واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. واضرب لهم இந்த இடத்துல வத்ரிப்ல ராக்கு கீழே ஜேர் இருக்கு. ராவை லைட்டாக ஓதணும். வத்ரிப் பா சுக்கூன் கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். வத்ரிப் லஹும் இந்த இடத்துல சுக்கூன் பெற்ற மீம்க்கு பின்னாடி மீம் வருது. இந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். லஹும் மஸலல் ஹயாத்தி துன்யா இந்த இடத்துல சுக்கூன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது. ஆனால் நம்ம குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. ஏன்னா இதுகாமில் வந்து 4 வார்த்தைகள் வந்து விதிவிலக்கான வார்த்தைகள். அந்த இடத்துல நம்ம இதுகாமுடைய சட்டம் வந்தாலும் குன்னா செய்யாமல் தான் ஓதணும். அந்த 4 வார்த்தைகள் வந்து துன்யா, புன்யானுன், சின்வானுன், கின்வானுன். இந்த இடத்துல துன்யா வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம குன்னா செய்யாமல் ஓதணும். துன்யா கமா இன், கமா இன்ல பெரிய மது வந்திருக்கு. 5லேருந்து 7 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். கமா இன் அன்சல்நாஹு, இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஜா இருக்கு. ஜா இஹ்ஃபாவுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். அன்சல்நாஹு மினஸ் ஸமா, மினஸ் ஸமாலையும் மீம் மேலே அலிஃப் பக்கத்தில் பெரிய மது இருக்கு. 5லேருந்து 7 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். மினஸ் ஸமா, ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்தி. அர்தியில் சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. ராவை நம்ம வந்து வல்லினமாக ஓதணும். அர்தி ஃபஅஸ்பஹ ஹஷீமா. இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் தா இருக்குது. தாவும் இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஊதணும். ஹஷீமா தத்ரூஹுர். தத்ரூஹுர்ல ராக்கு மேலே பேஷ் இருக்கு. ராவை வல்லினமாக ஊதணும். தத்ரூஹுர் ரியாஹ். தத்ரூஹுர் ரியாஹ்ல ராக்கு கீழே ஜேர் இருக்கு. ராவை லைட்டாக ஊதணும். ரியாஹ் ஆயத்துக்கடையில் தா வர்றதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஊதணும். ஆயத்து வந்து பேஷில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு அங்கே நம்ம நிறுத்தணும். வகானல்லாஹு, அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். வகானல்லாஹு, அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். வகானல்லாஹு அலா குல்லி ஷைஇம். இங்கே தன்வீனுக்கு பின்னாடி மீம் வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். குல்லி ஷைஇம் முக். காஃப் மேலே சுக்கூன் இருக்குது. சுக்கூன் பெற்ற காஃப் கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு ஓதணும். முக்ததிரா. ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஐந்து ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.